கொண்டீர். அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனாதாம் வருவர். மற்ற அத்தெய்வங்கள் வேதனைப்படும் இறக்கும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும். ஆதலால் இவை இலாதான் அறிந்து அருள் செய்வான் அன்றே. யாதொரு தெய்வம் கொண்டீர், அதாவது நால்வகை யோனியில் ஒரு யோனிவாய்ப்பட்டு பிறப்பு இறப்பு பிறப்பிறப்பன யாவை அவையெல்லாம் சீவ வர்க்கம். அவ்வாறு பிறத்தல் இல்லாதது யாது அது பதிப்பொருள் என்பதும் அது ஒன்றே ஏனை செயல்களால் வேற்றுமை அறியவாறாத இவ்விரண்டிற்கும் தம்முள் வேற்றுமை அறிய நிற்பது ஆகலின். ரெண்டா பிரிச்சுக்குங்க, பிறக்கும் இறக்கும். பிறப்பு இறப்பு இல்லாதது. பிறப்பு இறப்பு இல்லாதது யாரு?
பெருமான்
சிவபெருமான் மட்டும்தான் பிறக்கவும் இல்லை இறக்கவும் இல்லை.
பிறப்பும்
மற்ற எல்லா தெய்வங்களும் இல்லையா?
பிறப்பும் இறப்பும்
அது சிவபெருமானை விட்டுட்டு கீழே எத்தனை பேர் எழுதுனீங்கனாலும் எல்லாமே பிறந்திருக்கிறது, எல்லாமே இறந்திருக்கிறது.
மற்ற
இப்போ சரிங்க, பிறந்து இறந்தா என்ன குற்றம்?
பிரச்சனை.
சரி, பிறக்கட்டும் இறக்கட்டும், அது ஏன் பயன் தராதா அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிச்சு, தானம் செய்பொருள் தரித்தோர் செய்தவர் தக்க செய்தி பின் ஊனம் புறவே காண்டும் பலம் உருவிப்பான் ஒருவன் வேண்டும். நீங்க அதுதான் சொன்னான். அதெல்லாம் புரிஞ்சாதான் இது புரியும். தானம் செய்பவன் அழிஞ்சு போவான், தானம் பெற்றவன் அழிந்து போவான், செய்த செயல் அழிஞ்சு போகும், வினை அழிஞ்சு போகும், பொருள் அழிஞ்சு போகும், வினை அழிஞ்சு போகும். இப்ப செய்தவனுக்கும் செய்யப்பட்டவனுக்கும் வினை பயனை ஒருவன் கொடுக்கணும்னு சொன்னா ஈனமிழ் செய்தி இதை வாங்கி ஒருத்தன் கொடுக்கணும். அவன் யாரா இருக்கக்கூடாது? அழிபவனாக இருக்கக்கூடாது. அவன் அழியவனா இருந்தா, இப்ப நான் சொன்ன உதாரணம் கொடுத்தீங்க, வாங்கி வச்சாச்சு, அடுத்த ஆளுக்கு கொடுக்கணும். இவன் வர்றதுக்கு முன்னாடி நான் போயிட்டேனா என்னால கொடுக்க முடியுமா இல்லையா? அப்ப நான் யாரா இருக்கணும்? வாங்குறப்பவும் இருக்கணும், கொடுக்கறப்பவும் இருக்கணும். ரெண்டு நேரத்துல எவன் ஒருவன் இருக்கிறானோ அவனாலதான் என்ன செய்ய முடியும்? வாங்கினதை கொடுக்க முடியும். ஒரு உயிர் வினை செய்கிறது, நல்வினை செய்கிறது, அந்த நல்வினையை வாங்கி வச்சு அதை என்ன செய்யணும்? அதற்கு தக்க பயனை கொடுக்கணும்னா இவன் யாரா இருக்கணும்? அழிவில்லாத கடவுளா இருக்கணும். மாரியம்மனை கும்பிட்டாச்சு, வினையை கொண்டு போய் கணக்கு வச்சாச்சு. இந்த மாரியம்மன் பயன் கொடுக்கணுமா இல்லையா? எப்ப கொடுக்கும்?
எப்ப கொடுக்கும்? அப்பவே கொடுக்குமா? தெரியாது. இந்த பிறவியில கொடுக்கலாம், அடுத்த பிறவியில கொடுக்கலாம், 4 பிறவி கழிச்சு கொடுக்கலாம், 40 பிறவி கழிச்சு கொடுக்கலாம். வினை இப்படிதான் வரும்னு வரைய அதான் முன்னாடியே விளக்கியாச்சு. வினைக்கு உண்டான அந்த அடிப்படை உங்களுக்கு அறிவு வேணும். அறிவு இருந்தாலும் இந்த இடம் புரியும். புரியுதா இல்லைங்களா? அப்போ வினை இப்ப ஈட்டிய வினைய இந்த பிறவியிலும் கொடுக்கலாம், அடுத்த பிறவியிலும் கொடுக்கலாம், எந்த பிறவியில வேணாலும் வரும்.
அந்த பிறவி வரைக்கும் இதை ஊட்டுற ஆளு என்ன செஞ்சிருக்கணும்? வாங்கி பத்திரமா வச்சு, வாங்கி பத்திரமா வச்சு இந்த பிறவிக்கு இதை மட்டும் வச்சுக்கோ. 100 வினை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த பிறவிக்கு 1, அடுத்த பிறவிக்கு 10, அடுத்த பிறவிக்கு 50, இப்படி பிரிச்சு ஊட்டணுமா இல்லையா? அது வரைக்கும் இவன் என்ன செய்யணும்?
பத்திரமா வச்சு
அழியாம இருக்கணும், அழியாம இருக்கணும். இவன் அழியிற ஆளா இருந்தா எங்க போய் கொடுக்கறது? இந்த தெய்வங்கள்லாம் பிறக்கும் இறக்கும்.
இறக்கும் இறக்கும்.
இது பிறக்கும் இறக்கும்னா இடையில இந்த வினையெல்லாம் செஞ்சதை எங்க கொண்டு வைக்கிறது? புரியுதா இல்லையா? இப்ப செஞ்சாச்சு, மாரியம்மனை வணங்கியாச்சு, வினை வந்துருச்சு, என்னது நல்வினை வந்துருச்சு, நல்வினையை இவனுக்கு ஊட்டணும். அதுக்குள்ள இந்த அம்மா போயிட்டாங்க. பிறகு இருக்குமா இல்லையா? இப்போ என்ன செய்யணும்? இதை யார்ட்டையாவது கொண்டு போய் கொடுக்கணுமா இல்லையா? கடைசி பட்சம் என்ன, சாமி அவரு என்னை கூப்பிட்டாரு, அடுத்த பிறவியில் அவருக்கு இந்த பையனை கொடுத்துருங்க, கொடுத்துட்டு போகணுமா இல்லையா? போகணுமா இல்லையா? அப்ப அதாவது அங்கேயும் யாரும் வச்சிருக்கணும்? அவர் தான் வச்சிருக்கணும். அப்போ எவன் ஒருவன் பிறப்பு இறப்பு இல்லாமல் இருக்கிறானோ அவனாலதான் உயிர்களுக்கு என்ன செய்ய முடியும்? அந்த உயிர் செஞ்ச வினைய அதற்கு ஊட்ட முடியும். அதான் இங்க சொல்ற, மற்ற அத்தெய்வங்கள், மற்ற அத்தெய்வம் ஏனை தேவரெல்லாம் வேதனைப்படும், அது துன்பப்படும், அது துன்பப்படும். இப்போ அதுவே துன்பப்படும்னு சொன்னான், அதை வணங்குவனுக்கு இன்பத்தை எப்படியா கொடுக்கும்? அந்த கடவுளை என்ன செஞ்சிருக்கு?
துன்பப்பட்டு
துன்பப்பட்டிருக்குது. நீ அந்த கடவுளை போய் வணங்கினா அது இன்பத்தை உனக்கு கொடுக்கும்னா அதுக்கே இன்பத்தை செஞ்சுக்க முடியல, தனக்கே என்ன செய்ய முடியல, இன்பத்தை செய்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் அது உனக்கு இன்பத்தை எப்படி கொடுக்கும்? இன்பத்தை எப்படி கொடுக்கும்? அப்ப அந்த கடவுளை வணங்கினா இன்பம் வருமா வராதா? வருமா வராதா? வராதா? கடவுளை வணங்கினா வழி இன்பம் வரும்,
அந்த அளவுக்கு அந்த
வரும். ஏன்னா நீ படிமுறையில கடவுள் வழிபாடு செஞ்சிருக்கிற, கடவுள் வழிபாடு செஞ்சிருக்கிற அந்த தெய்வத்தை கடவுளாக நினைந்து நீ ஒரு வழிபாடு செய்திருக்கிற, அந்த பயனை உனக்கு இறைவன் தான் கொடுக்கும்.
அந்த அளவுக்கு
இறைவன் தான் கொடுப்பான். இந்த கடவுள் கொடுக்காது. இந்த கடவுளை பின்னாடி அடுத்த பாட்டுல சொல்றாரு. அடுத்த பாட்டு சொல்லும்போது உங்களுக்கு விரிவா புரியும். சரியா? எனவே வேதனைப்படும், இறக்கும், பிறக்கும், மேல் வினையும் செய்யும். அதுவே வினை செய்யும். அதுவே எது? நீ எந்த கடவுளை கடவுளா வணங்கினையோ அந்த கடவுளுக்கு வினை உண்டு. எங்க சொல்லியிருக்கு? அந்த எந்த கடவுள் சொல்றியோ அந்த கதையை படி. அதுக்கு ஒரு புராணம் இருக்கா இல்லையா? மாரியம்மன் ஒரு புராணம், காளியம்மன் புராணம், முனீஸ்வரன் ஒரு புராணம். நீ வேற சைவ சித்தாந்தத்துல படிக்காத. அந்த கடவுளை பற்றி எந்த புத்தகத்தை படிச்சு இந்த கடவுள் என்று நீ வழிபாடு செய்யறியா இல்லையா, அந்த புத்தகத்துல பாரு, அந்த கடவுள் பிறந்திருக்கிற வரலாறு இருக்கும், பிறந்திருக்கிற வரலாறு இருக்கும், அது துன்பப்பட்டதா வரலாறு இருக்கு, துன்பப்பட்ட வரலாறு இருக்கா இல்லையா? குலதெய்வம்னு சொல்றாங்க. ஒரு குலத்துக்கு குலதெய்வம் இருக்கா இல்லையா? புராணம் படிச்சு பாருங்க. படிச்சா அது என்ன செய்யும்? அது அவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு, அந்த கஷ்டத்துல வந்து இந்த குலத்தை காப்பாத்துச்சு அப்படின்னா சொல்லுவாங்க. அப்ப அது கஷ்டப்பட்டுதா இல்லையா?
மாரியம்மன் தலைவர்.
நிறைய ஒவ்வொரு எல்லாத்துக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் புராணம் இருக்கு. அப்போ அந்த கடவுள் துன்பப்பட்டிருக்கு, அந்த கடவுள் வினை செய்திருக்கு. எனவே வேதனைப்படும், இறக்கும், பிறக்கும், மேல் வினையும் செய்யும். ஆதலால்
எனவே இவை இல்லாதான். எவை இல்லாதான்?
அவனே இல்லாதவன்.
வேதனைப்படுறது, பிறக்கிறது, இறக்கிறது, வினை செய்கிறது, இதெல்லாம் இல்லாதவன் யாருன்னு லிஸ்ட் எடுத்து பார்த்தா ஒரே ஆள் தான் இருக்கிறான்.
பெருமான் பெருமான்
பிறக்காத கடவுள், இறக்காத கடவுள், வினை செய்யாத கடவுள் யாரு?
பெருமான் ஒருத்தர் தான்.
ஒரே ஆள் தான். உலகத்திலேயே ஒரு ஆள் தான். நீங்க சைவ சித்தாந்தத்துக்கு மட்டும் எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சமயத்தை எதை வேணாலும் எடுத்துக்கங்க. இந்த சமய கடவுள் யாருன்னு பாருங்க. அந்த கடவுள் பிறந்திருக்கிறான், இறந்திருக்கிறான், வேதனைப்பட்டிருக்கிறான். சமணம் யாரு கடவுள்? சமணத்துக்கு யாருக்கு கடவுள்?
அருகதை
ஆதி புத்தன். அவன் யாருன்னா அவரு பிறந்தாருங்க, துன்பப்பட்டாரு, போதி மரத்துக்கு கீழே போய் நின்னாரு, துன்பத்துக்கான காரணத்தை ஆராய்ஞ்சாரு, ஞானம் பெற்றார். அப்ப அவர் என்ன பிறந்தாரா? துன்பப்பட்டாரா? இறந்தாரா? அவரு இவர் இல்லை, ஒதுக்கி இருக்கு. ஆதிபுத்தன் இந்த கடவுள் இல்லை. அடுத்தது சமணம், பௌத்தம், அப்புறம் திருமால் பிறந்தாரா? 10 தடவை பிறந்திருக்கிறார். 10 தடவை பிறந்திருக்கிறார். 9 தடவை பிறந்துட்டார், இன்னொரு தடவை பிறப்பார். 9 முறை பிறந்தாச்சு. இன்னொரு முறை அவரு கல்கி அவதாரம் எடுத்து பிறப்பார். இறந்தாரா? 9 தடவை இறந்தார். 9 தடவையும் இறந்தார். வருந்தினாரா இல்லையா? வருந்தினார். சீதையை காணாமே அப்படின்னு சோகமா இருந்தார். எங்க சொல்லுது?
ராமாயணம்.
ராமாயணம் சொல்லுது.
நம்ம நூல் சொல்லலை, அவர் வருந்தினார் இருக்கு, வருந்தினார்னு இருக்கு. சந்தோஷப்பட்டாரா இல்லையா? ரெண்டே விஷயம் சந்தோஷப்பட்டார், சந்தோஷப்பட்டாரு, துன்பப்பட்டார். பிரம்மா துன்பப்பட்டாரு, இன்பப்பட்டார். எல்லா தெய்வமும் பிறந்திருக்கிறது, பிறந்திருக்கு. எனவே இவை இல்லாதான் மாதொரு பாகனார் தான், மாதொரு பாகனார் தான். எனவே அவர் சிவபெருமான் ஒருவனே வினைவயத்தன் ஆதலின்றி யாதொரு தெய்வம் கொண்டேன்.
இந்த சிவபெருமான் தான் யாதொரு தெய்வத்தை பொருளாக கொண்டீர் ஆயினும் ஆங்கே அத்தெய்வமாகி வருவர். அந்த தெய்வத்தை இடமாக கொண்டு அந்த தெய்வமா யார் வருவா? சிவபெருமான் தான் வருவர். அறிந்து அருள் செய்வான். அந்த உயிர்கட்கு அவற்றை அறிந்து, எவற்றை அறிந்து? அந்த ஆன்மாவின் அறிவை அறிந்து, அது செய்த வினையை அறிந்து, அது செய்த வினையை அறிந்து கூட்ட வல்லுவன் ஏனை தேவர் அது செய்ய மாட்டார் என்பது தானே போதரும் என்க. தானே போதரும் என்க. சரி, பொழிப்புரை பாருங்க, முனிவருடைய பொழிப்புரை. நால்வகை யோனியில் ஒரு யோனி வயப்பட்டு பிறப்பன யாவை அவையெல்லாம் சீவ வர்க்கம். நால்வகை பிறப்பு, எழுவகை தோற்றம், 84 லட்சம் யோனி பேதம். இதுல எதுல பிறந்தாலும் அவங்கெல்லாம் யாரு? சீவபேதம், உயிர் வர்க்கம். அவ்வாறு பிறத்தல் இல்லது யாது அது பதிப்பொருள் என்னும் அது ஒன்றே. ஏனைச் செயல்களால் வேற்றுமை அறியவாராத அவ்விரண்டிற்கும் தம்முள் வேற்றுமை அறிய நிற்பது ஆகலின் சீவ வர்க்கத்திற்கும் சிவவர்க்கத்திற்கும் வேற்றுமை பெரிது. வேற்றுமை பெரிது. எவன் ஒருவன் பிறக்கலையோ இறக்கலையோ வேதனைப்படலையோ அதுதான் பதி. ஒன்றேகான் பதி, ஒன்றேகான் பதின்னு சொல்றாரா இல்லையா? எனவே அது வேற்றுமை அறிய நிற்பது ஆகலின் ஏனை தேவரெல்லாம் அங்கனம் பிறந்து இறந்தல் கேட்கப்படுதலானும் பல புராணத்துல சொல்லியிருக்கிறாங்க. சிவனுக்கு அது உண்டு என்பது யாண்டானும் கேட்கப்படாமையானும். அவர்கள் பிறந்து இறப்பார்கள் என்று என்ன சொல்லியிருக்கிறாங்க? அந்தந்த புராணத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. சிவபெருமான் பிறந்து இறந்ததா எந்த புராணத்திலேயும் இல்லை. குறைஞ்சபட்சம் நாம தான் பெருமைக்கு சொல்லிக்கிட்டோம் ஐயா, சிவபெருமான் பிறக்கலை இறக்கலை அப்படின்னு சொன்னா வேற ஏதாவது புராணத்துல சொல்லியிருக்கிறாங்களா? வைணவ புராணத்துல எங்கேயாவது சிவபெருமான் பிறந்ததா கதைகள் இருக்குதா யாருன்னா இல்லை. சிவபெருமான் பிறந்ததாக எங்கேயும் வரலாறு இல்லை. அந்த தெய்வங்கள் பிறந்து இருந்ததாக அந்தந்த புராணத்திலே இருக்கு. இப்ப நம்ம எதையும் கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க.
சிவன் ஒருவனே, சிவன் ஒருவனே வினைவயத்தால் அன்றி அத்தேவர் இடமாக நின்று உயிர்கட்கு அவற்றை அறிந்து கூட வல்லுவன். அவன் வினை வயத்தன் கிடையாது. மற்றவர்கள்லாம் யாரு? வினை வயத்தை பட்டவங்க. வினை இருப்பதனாலதான் பிறக்கிறாங்க, இறக்குறாங்க, வேதனைப்படுறாங்க. இப்ப வினை வயப்படாத சிவபெருமான் ஒருவனே என்ன செய்வான்? அத்தெய்வங்களை இடமாக கொண்டு, அத்தெய்வங்களை இடமாக கொண்டு அருள் செய்ய வல்லவன். எனவே ஏனை தேவர் அது செய்ய மாட்டார் என்பது தானே போதர். மற்றவர்கள்லாம் அவ்வாறு நின்று அருள் செய்ய முடியாது. மற்று வினை மாற்று. மற்று என்பது வினை மாற்று. மற்று என்பது என்னதுங்க? எங்க வருது? மற்ற அத்தெய்வங்கள்னு இருக்கா இல்லையா? வினை மாற்று. வினை மாற்றுன்னா என்னதுங்க? ஒரு செயல் முடிச்சுட்டு அடுத்த செயலை சொல்றது வினை மாற்று. ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கட்டுங்க, ஒன்று சொல்லிட்டே வரோம், அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு என்ன செய்யறோம்? இன்னொன்னு சொல்றோம் அப்படின்னா அது அப்படியே நிக்கட்டும். இது வினை மாற்றுன்னு பேர். ஒரு கதை சொல்லிக்கிட்டே வந்து அதை விடுங்க அப்படின்னு அர்த்தம். அந்த கதை முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே அதை பேச வேண்டாம், அப்புறம் இதை பாரு அப்படின்னு இன்னொரு கதைக்கு போறார். அது கிடக்கட்டும்னு சொல்றீங்களா இல்லையா? அதுக்கு பேர் என்னது? வினை மாற்று. புரியுதா இல்லைங்களா? இப்ப இங்க பாருங்க, மற்ற தெய்வங்கள். மற்ற என்பது வினை மாற்றுன்னு என்ன அர்த்தம்?
அவ்வளவுதான். அதாவது
மற்ற தெய்வம் சிவபெருமானை எல்லாம் சொல்லிட்டு வந்து மற்ற பிறக்காதவன் இறக்காதவன் ஆதி முதல்வன் அவன் சிறப்பையெல்லாம் சொல்லி மற்ற அது நிற்க, இதெல்லாம் யாரு? பிறக்கும் இறக்கும் வேதனைப்படும். அது வேறு, இது வேறு. சிவபெருமான் இலக்கணம் வேறு, மற்ற தெய்வங்களுடைய இலக்கணம் வேறு. ஆனால் நடுவில் ஒரு சொல்ல வச்சுட்டாரு, மற்று அப்படின்னு வச்சிருக்கிறார். ரெண்டு ஒண்ணு நினைச்சிடாத. தெய்வம்னு சொல்லிட்டேன், ரெண்டு தெய்வத்தையும் என்ன நினைச்சிடக்கூடாது, ஒன்னா நினைச்சிடாத. அது வேற, இது வேற. அதான் மற்று என்பது வினை மாற்று. பொது வகையான் எடுத்துக்காட்டி சிறப்பு வகையால் கூறுகின்றார் அகலின் பால் வலுவின்மை உணர்க. பொது வகையான் எடுத்துக்காட்டி. பொது வகையான் எடுத்துக்காட்டி என்பது என்னதுங்க? அந்த போன செய்யுள்ள சொன்னது பொது வகை, இங்க சொல்வது சிறப்பு. இங்க சின முதல் அப்படின்னு ஒரு சொல்ல சொல்லிட்டாரு. ஆனா எல்லாமே எடுத்துக்கணும். பால் பன்மை சொல்லால குறிக்காம சினம் என்ற ஒரு சொல்லால குறிக்கிறார். எனவே அது பால் வலுவின்மை, ஒன்றன் பால் பலவின் பால் இலக்கணம் வரும். இங்கே அது குற்றம் இல்லை என்று சொல்லி, அற்றே ஒருவரை வழிபட மற்றொருவர் பயன் கொடுத்தல் உலகத்தில் காண்டிலம் என்பாரை நோக்கி அது காட்டுதற்கு வரும் செய்யுள் எழுந்தது. அப்போ உலகத்துல எங்கேயாவது ஒருவரை வணங்கினா இன்னொருத்தர் பயன் கொடுப்பாங்களா?
நீங்க என்ன பாராட்டுவீங்க? நான் பரிசு கொடுத்தா என்ன செய்யணும்? நான் தான் கொடுக்கணும். என்ன பாராட்டுனீங்கன்னு கீதாமா பரிசு கொடுப்பாங்களா? அவரை தானே பாராட்டுனீங்க, எங்கிட்ட எதுக்கு வந்து கேட்குறீங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? என்ன பாராட்டினாவே நான் கொடுக்க மாட்டேன், அது வேற விஷயம். ஆனா என்ன பாராட்டி இன்னொரு ஆள் பரிசு கொடுப்பாங்களா? கொடுக்க. ஒருவரை வழிபட மற்றொருவர் பயன் கொடுத்தல் உலகத்தில் காண்பிலாம். உங்க உலகத்தில் எங்காவது நடந்திருக்குதா? ஏன்னா எதை சொன்னாலும் எதுல காட்டணும்?
உலகத்துல ஒரு உதாரணம் காட்டணும். இவரை வணங்கினா அவரு பயன் கொடுப்பார். அப்படி உலகத்துல ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இது கருத்தை மறுக்கிறதுக்கு. மாரியம்மனை வணங்கினா மாரியம்மன் தான் கொடுக்கும், முனிப்பனை வணங்கினா முனிப்பன் தான் கொடுக்கும். மாரியம்மனை வணங்கினா சிவபெருமான் வருவார்னா உலகத்துல அப்படி ஒன்று காட்டுங்க, உலகத்துல ஒன்று காட்டுங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு என்ன செய்யறாரு? அடுத்த பாட்டு வைக்கிறார் பாருங்க.